உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தேவனே, நீரே என் தேவன். உம் நல்ல பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்தி செல்வாரே. வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கைக்கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள். இந்த தீர்க்க தரிசன வசனம்னா என்ன? வேதத்தில் உள்ள வசனங்கள் தான் தீர்க்க தரிசன வசனங்கள். அவற்றை நாம் வாசிக்கும்போது கேட்கும்போதும் அதை கைக்கொள்ளும் போது நமக்கு ஆசீர்வாதம். நாம் பாக்கியவான்கள் என்று சொல்லி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நம்ம தினந்தோறும் வேதத்தை வாசிக்கிறோமா? அதை கேட்கிறோமா? அதன்படி நடக்கிறோமா? அப்படியானால் நிச்சயமாகவே நாம் பாக்கியசாலிகள். இந்த வேத வசனத்தின் ஆழமான அதிசயமான கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனுபவமாக கண்டு கொள்ள வேண்டும். அதை உறுதியாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். இந்த மாதம் முழுவதும் இந்த பற்றி தான் நம்ம பேசியிருக்கோம். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக இயேசுவின் மூலம். ஆமென்.